அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான சிவனை வழிபாடு செய்ய உகந்த நாட்கள்ல மிகப்பெரிய பாக்கியம் நிறைந்த நாட்கள் அப்படின்னா அது நாளை வரக்கூடிய அற்புதமான சிவராத்திரி நாள். இந்த மாசி சதுர்த்திசியில வரக்கூடிய சிவராத்திரியை மகா சிவராத்திரி, சிவராத்திரிக்கெல்லாம் ராஜான்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ராத்திரி தான் மகா சிவராத்திரி. இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நாளை மகா சிவராத்திரி. இந்த அற்புதமான வேளையில சிவனை வழிபாடு செய்ய நம்ம என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? சிவராத்திரி அப்படின்னாலே சிவனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா, அதுவும் விரதம் இருந்து நான்கு கால பூஜையில் நம்மை ஆட்படுத்தி கொண்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய அற்புதமான விஷயங்கள் நொடிப்பொழுதில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பல நாட்களாக நடக்காத விஷயங்கள், எண்ணிக்கொண்டிருந்த விஷயங்கள் நிறைவேறாமல் இருந்திருந்தால் அவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைவேறி சிவனுடைய அருளாசியோடு நல்லபடியாகவே நடந்து முடியும்னு சொல்லுவாங்க. இந்த மகா சிவராத்திரியில சிவனை சரியான முறைப்படி பூஜை செய்து சிவனிடமிருந்து அருளை பெறுவதற்கு நாம் கொஞ்சம் நமது நேரத்தை செலவழித்தே ஆக வேண்டும். அதாவது நாளை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்று என்ன செய்தோம் அப்படின்னா வேண்டியது அப்படியே கிடைக்கும். நாளை மகா சிவராத்திரியில சிவனுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஐந்து பொருள்கள் எல்லாம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். சிவ பூஜை செய்யறது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. அவரை வந்து பூஜை செய்யணும் அப்படின்னா அவர் தான் நம்மளை தேர்ந்தெடுக்கணும். எல்லாரும் சிவ பூஜையை செய்யறது கிடையாது. சிவ பூஜை செய்யணும் அப்படின்னாலே அது ஒரு பெரிய பாக்கியம் நிறைந்த ஒரு செயல்னு சொல்லலாம். சிவ பூஜை செய்யக்கூடியவங்க சாதாரணமாக அவரை லிங்க உருவத்துல தான் பூஜை செய்யணும். ஆலயங்கள்ல கூட சிவலிங்கத்தையே சிவபெருமானாக பாவித்து பூஜை செய்வாங்க. சிவபெருமானை சிவன் உருவில் பூஜை செய்யாமல் ஏன் அவரை லிங்க உருவில் பூஜை செய்கிறாங்க அப்படின்றத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். சிவனும் சக்தியும் இணைந்ததே சிவலிங்க உருவம்னு சொல்லுவாங்க. சிவனின்றி சக்தி இல்லை, அதே போலதான் சக்தி இல்லாமல் சிவனும் இல்லை. ஆக இந்த பிரபஞ்சத்தை படைத்த சிவபெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய பரபிரம்மன் என்பது சிவனும் சக்தியும் இணைந்து சிவசக்தி சுரூபம்தான் சிவபெருமான்னு நம்ம சொல்றோம். அதனால தான் சிவனை தனியாக உருவத்துல பூஜை செய்யாம சிவசக்தியான லிங்க உருவத்துல பூஜை செய்யறோம். நீங்களும் சிவனையும் சக்தியும் ஒரு சேர வழிபாடு செய்த பலன் கிடைக்கணும்னா சிவலிங்க பூஜையை தவறாம செஞ்சிருங்க. பிடித்து வைத்தால் எப்படி பிள்ளையாராகுமோ அதே மாதிரி லிங்கத்தை பிடித்து வைத்தும் பூஜை செய்யலாம். என்கிட்ட லிங்க திருமேனி இல்லைன்னு கவலையே படாதீங்க. பார்வதி மற்றும் சிவனுக்குன்னு சொல்லி தனி உருவமே கிடையாது. அவர் உடலில் இவர் பாதி, இவர் உடலில் அவர் பாதினே சொல்லலாம். சிவலிங்கத்தை நான்கு வகையா பிரிப்பாங்களாம். முதல்ல ஆலயங்கள்ல வைத்து பூஜைப்படக்கூடியது அசல லிங்கம்னு சொல்லுவாங்க. ஆலயங்களுக்குள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ள சிவலிங்கத்தை பிரார்த்த லிங்கம்னு சொல்லுவாங்க. அது சுயம்பு லிங்கம், காணலிங்கம், தெய்வீக லிங்கம், ஆருட லிங்கம்னு மானுட லிங்கம்லாம் சொல்லுவாங்க. இவ்வளோ வகைகள் இருக்கு.
சுயம்புலிங்கம் அப்படின்றது தானாக தோன்றியது. சிவபெருமானின் புதல்வருமான விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் இவங்களால ஸ்தாபிக்கப்பட்டதை தான் காணலிங்கம்னு சொல்லுவாங்க. தெய்வீக லிங்கம் அப்படின்றது விஷ்ணு பகவானும் பிற தேவர்களும் சேர்ந்து ஸ்தாபித்ததை தான் சொல்லுவாங்க. ஆருட லிங்கம்ன்றது ரிஷி முனிவர்களால் ஸ்தாபிக்கப்பட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. இப்படி பல வகையான லிங்கத்தை வந்து நீங்கள் பூஜிக்கிறதே மிகப்பெரிய பாக்கியம். அதை மறந்துடாம லிங்க திருமேனியை பூஜை பண்ணுங்க. அடுத்தது சிவபெருமானுடைய ஆலயங்களுக்கு நாளை நடைபெறக்கூடிய நான்கு கால பூஜைக்கு தேவையான அத்தனை அபிஷேக பொருள்களும் அலங்கார பொருள்களையும் வாங்கி கொடுங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பால், தயிர், இளநீர், அதுக்கப்புறம் தேன். இந்த நான்கு பொருளையும் மறந்துடாமல் வாங்கி கொடுத்துருங்க. உங்களால் முடியும்னா அபிஷேக பொருள்கள்னு சொல்லுவாங்க, அதையும் வாங்கி கொடுத்துருங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. நாளை வரக்கூடிய சிவராத்திரியில் சிவபெருமானுக்குன்னு சொல்லி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். அடுத்தது உங்களுக்கு தெரிந்தால் வீட்டிலேயே நான்கு கால பூஜை பண்ணுங்க. இல்லைன்னா ஆலயத்தில் நடைபெறக்கூடிய நான்கு கால பூஜையில் கலந்துக்கோங்க, அதுவே போதுமானது. சிவ பூஜையை எல்லாராலையும் செய்ய முடியாது, செய்யவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதற்குன்னு கட்டுப்பாடுகள் நிறைய இருக்குது, பூஜைகளில் நிறைய வகைகள் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் தாராளமாக பூஜை பண்ணுங்கள். சாதாரணமாக வீட்டில் செய்யக்கூடிய தினசரி பூஜை அப்படின்றது நீங்கள் உங்கள் குரு கிட்ட கேட்டு வாங்கி எப்படி செய்யணுமோ அதன்படி செய்யுங்க. சிவபெருமானை ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை மட்டும் சொல்லி கூட தாராளமாக நம்ம பூஜை செய்யலாம். சிவ பூஜை செய்யும் பொழுது பூஜையில் ஒன்று, மூணு இல்லைன்னா ஐந்து அப்படின்னு சொல்லி படையல் போட்டு தான் சிவலிங்கங்களை வச்சு தான் பூஜை செய்யணும். ரெண்டு, நாலு இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்கிறதா இருந்தால் சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வழிபட நியதின்னு எதுவும் கிடையாது. ஆனால் மனசில் சுத்தமும் உடலில் ஆரோக்கியமும் இருந்தால் போதும், மனசு அப்படியே உங்களுக்கு நிறைவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. மறந்துடாமல் ஆலயங்களுக்கு சென்றும் சிவபெருமானை நாளை வழிபாடு செய்ய தவறாதீங்க. உங்களுக்கு தேவையானது அப்படியே கொடுக்கக்கூடிய தெய்வம்தான் சிவபெருமான்னு நம்ம சொல்லுவோம். எல்லாமே உங்களுக்கு தேவை அப்படின்னு அவர்கிட்ட போய் நிற்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியும், அதை அப்படியே அவர் கொடுத்துருவார். மறந்துடாமல் நாளை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்று சிவன் ஆலயங்களுக்கு சென்று இந்த பொருட்களை எல்லாம் தானம் செய்ய தவறாதீர்கள். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.